ஓம் சாந்தி. பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்கள் பார்வை சரீரங்களின் மீது செல்லக்கூடாது. தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள், சரீரங்களை பார்க்காதீர்கள் என்றார் பாபா. ஆத்மா என்று புரிந்து கொள்ளாத பொழுதுதான் பார்வை எங்கே சரீரத்தின் மேலே போகுது. அதனால் முதல்ல நம்ம நம்மளை ஆத்மான்னு புரிஞ்சிக்கணும். பாபா கேள்வி கேட்குறாங்க, ஒவ்வொரு பிராமண குழந்தைகள் எந்த இரண்டு விஷயங்களின் மீது கவனம் கொடுக்க வேண்டும்? பதில் சொல்கிறாங்க பாபா, ஒன்று படிப்பின் மீது, ரெண்டு தெய்வீக குணங்களின் மீது. இது ரெண்டு மீது கவனம் கொடுக்கணும். பல குழந்தைகளிடம் கோபத்தின் அம்சம் கூட இருப்பதில்லை. சிலரோ கோபத்தில் வந்து மிகவும் சண்டையிடுகின்றனர். நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்து தேவதையாக வேண்டும் என்று குழந்தைகள் சிந்திக்க வேண்டும். தெய்வீக உலகத்துக்கு போகிறோம், தேவதையாகணும் அப்படின்னா தெய்வீக குணங்களை நாம் தாரணை செய்யதாக வேண்டும். ஒருபோதும் கோபத்தில் வந்து பேசக்கூடாது. பாபா சொல்கின்றார், எந்த குழந்தைக்குள்ளாவது கோபம் இருக்கிறது என்றால் அவர்கள் பூதநாதன் பூதநாயகி ஆவார்கள். இப்படிப்பட்ட பூதங்களிடம் பேசவும் கூடாது அப்படின்றார். பாடல் அதிர்ஷ்டத்தை எழுப்பி வந்தேன். ஓம் சாந்தி. குழந்தைகள் இந்த பாடலை கேட்டீர்கள். வேறு எந்த சத்சங்கத்திலும் எப்போதும் இசைத்தட்டு வைத்து புரிய வைப்பதில்லை. மற்ற சத்சங்கத்தெல்லாம் பாருங்களேன், ஏதோ ஒரு சாஸ்திரத்தை எடுத்துப்பாங்க, அதிலிருந்து ஸ்லோகன் சொல்லுவாங்க. குருத்வாரத்தில் கிரந்தத்திலிருந்து ரெண்டு வசங்களை எடுத்துட்டு லெக்சர் பண்ணுவாங்க, கதை சொல்லுவாங்க, அதை விவரிப்பாங்க. ரெக்கார்டை வச்சு புரிய வைக்கிறது வேற எங்கேயும் நடக்கிறது கிடையாது. இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் பாடல்களாகும் என்று தந்தை இப்பொழுது புரிய வைக்கின்றார். குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. ஞானம் தனிப்பட்டது, அது ஒரு நிராகார சிவனிடமிருந்து தான் கிடைக்கும். இதற்கு தான் ஆன்மீக ஞானம் என்று சொல்லப்படுகின்றது. ஏன்னா உலகத்தில் லௌகிக ஞானம் பலவிதமாக இருக்குது. எப்படி ஒவ்வொரு பொருளை கூட இந்த கம்பளம் எப்படி உருவாகுது, அதனுடைய செய்முறை விளக்கம் இல்லைதான் என்று கேட்கப்படலாம். ஒவ்வொரு பொருளை குறித்தும் விசாரிக்கிறோம் இல்லைங்களா, அதை பற்றிய ஒரு விளக்கம் ஞானம், அதெல்லாம் ஸ்தூலமான விஷயங்கள். ஆத்மாக்களாகிய நம் அனைவருக்கும் ஒரு ஆன்மீக தந்தை, அவர் ஒருவரே என்று குழந்தைகள் அறிவார்கள். அவருடைய உருவம் கண்ணுக்கு தெரிவதில்லை. அந்த நிராகாரரின் சித்திரம் கூட சாலிகிராம் போன்றதே. அப்பா கூட குழந்தைகள் போலவே இருக்கார், அப்பா போலவே குழந்தைகள் இருக்கிறாங்க.
அவரை தான் பரமாத்மான்னு சொல்ல சொல்லப்படுது. அவர் தான் நிராகாரமானவர் என்று கூறப்படுகின்றார். அவருக்கு மனிதரை போன்ற சரீரம் எதுவும் கிடையாது. அனைத்து பொருட்களுக்கும் உருவம் கண்டிப்பாக இருக்கின்றது இல்லையா? உலகத்தில் பெயர் உருவம் இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது. அப்போ ஏதோ ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு பெயர் உருவம் கண்டிப்பாக இருக்க இருக்கணும் இல்லைங்களா? அவை அனைத்திலும் சிறிதிலும் சிறிதான உருவம் ஆத்மாவுடையதாகும். ரொம்ப ஸ்மாலஸ்ட்டு, எப்படி அணுக்களில் சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப சின்ன பொருள், ரொம்பனா ரொம்ப ஆட்டம், ரொம்ப மிகச்சிறிய பொருள். அதை விட சிறியது இந்த ஆத்மான்னு சொல்கிறார் பாபா. அதனை இயற்கை என்றே சொல்வார்கள். ஆத்மா மிகவும் சிறியது, அதனை இந்த ஸ்தூல கண்களால் பார்க்க முடிவது கிடையாது. குழந்தைகளாகிய உங்களுக்கு திவ்ய திருஷ்டி கிடைக்குது. அதன் மூலம் அனைத்தும் காட்சிகளாக தெரிகிறது. எது கடந்த காலமாக ஆகிவிட்டதோ அது திவ்ய திருஷ்டியின் மூலம் பார்க்கப்படுகின்றது. முதல் நம்பரில் இவர் கடந்து சென்றவர் ஆகிவிட்டார். இப்பொழுது மீண்டும் வந்துள்ளார் எனும்பொழுது அவருடைய காட்சியும் தெரிகின்றது. மிகவும் சூட்சுமமானது. பரம்பிதா பரமாத்மாவை தவிர ஆத்மாவின் ஞானம் வேறு யாரும் கொடுக்க முடியாது என்பது இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும் இல்லைங்களா? ஆத்மா எவ்வளோ சூட்சுமா, ரொம்ப சிறிய பொருளாக இருக்கோ, பரமாத்மா கூட சூட்சுமா இருக்கிறார். அப்போ ஆத்மாவுடைய ஞானம் ரெண்டு பேர் ஐடென்டிக்கலாக இருக்காங்க இல்லையா, அவங்க தான் கொடுக்க முடியும் என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளலான்றார் பாபா. மனிதர்கள் வந்து ஆத்மாவை சரியாக தெரிந்து கொள்ளவில்லை. அதே போல் பரமாத்மாவையும் கூட சரியாக தெரிந்து கொள்ள முடியாது அவங்களால. உலகில் மனிதர்களுடைய வழிகள் வந்து பல இருக்குது. சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, ஆத்மா பரமாத்மாவோட ஐக்கியமாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. யாரையும் சன்னியாசி அடைஞ்சிட்டாருன்னா அவர் முக்தி அடைஞ்சிட்டாரு, ஜோதியோட ஜோதியாக ஐக்கியமாயிட்டாரு, இப்படி எதை எதையோ சொல்கிறாங்க. இப்போ குழந்தைகளாகி நீங்கள் தெரிஞ்சிட்ருக்கீங்க, அதுவும் வரிசைக்கிரமான முயற்சியின்படி. இந்த ஞானம் கூட எல்லாரும் வரிசைக்கிரமாக தான் புத்தியில் வந்து பதியுது, எல்லோருக்கும் ஒரே மாதிரி பதியுது கிடையாது அப்படின்றார் பாபா. அடிக்கடி புத்தியிலும் பாபா டெய்லி வந்து சொல்லி பதிய வைக்கிறாரு. நாம் ஆத்மாக்கள், ஆத்மா தான் எண்பத்தி நாலு பிரிவினுடைய நடிப்பை நடிக்க வேண்டும். தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு பரம்பிதா பரமாத்மாவாகிய என்னை தெரிந்து கொண்டு நினைவு செய்யுங்கள் என இப்பொழுது தந்தை சொல்கின்றார். நான் இவருக்குள் பிரவேசமாகி குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானம் கொடுக்கின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் தன்னை ஆத்மா என புரிந்து கொள்வதில்லை. அதனால் பார்வை சரீரத்தின் மீது சென்று விடுகிறது. உண்மையில் உங்களுக்கு இவரிடம், அதாவது பிரம்ம பாபா கூட எந்த வேலையும் கிடையாது. அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளல் அந்த சிவபாபா ஆவார். அவரது வழிப்படி நாம் அனைவருக்கும் சுகத்தை கொடுக்கின்றார்.
யார் தந்தையை முழுமையாக நினைவு செய்வதில்லையோ அவர்களிடமிருந்து அவகுணங்கள் நீங்குவதே இல்லை. யோகா இல்லாமல் உள்ளுக்குள்ள துரு அவகுணம் எல்லாம் நீங்காது. தன்னை ஆத்மா என நிச்சயப்படுத்திக் கொள்வதில்லை. மனிதர்கள் ஆத்மாவையும் தெரிந்து கொள்வதில்லை, பரமாத்மாவையும் தெரிந்து கொள்வதில்லை. தெரிஞ்சிருந்தால் அதை எழுதியிருப்பாங்க இல்லையா? சர்வே என்ற ஞானத்தையும் கூட இந்த பாரதவாசிகள் தான் பரப்பினாங்க. உங்களிலும் கூட சேவை செய்ய தகுந்த குழந்தைகள் புரிந்து கொள்கின்றனர். மற்ற அனைவரும் அவ்வளவாக புரிந்து கொள்வது கிடையாது. தந்தையின் முழுமையான அறிமுகம் இருந்தது என்றால் தந்தையை நினைவு செய்வார்கள். தனக்குள் தெய்வீக குணங்களை தாரணை செய்வார்கள் என்றார் பாபா இல்லையா? யாரை நினைவு செய்யுமோ அவரை பற்றி முழுமையாக புரிந்தால்தான் நினைவு கூட நல்லா செய்வாங்க. பாபா கிட்ட இருந்து தெய்வீக குணங்களையும் தாரணை செய்வாங்க அப்படின்றார் பாபா. சிவபாபா குழந்தைகளாக உங்களுக்கு புரிய வைக்கின்றாரு. இவை புதிய விஷயங்கள் இல்லையா? அது எதுவும் சாஸ்திரங்கள் எதுவும் கிடையாது. பிராமணர் கூட இந்த யஜ்யத்தில் கண்டிப்பாக தேவை. உலகத்தில் இந்த பிரா பிராமணர்கள் பிரஜாவனுடைய பிரம்மாண்ட குழந்தைகளாக எப்பொழுது ஆகிறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. ஏன்னா லௌகிகத்தில் அவங்க அந்த குக வம்சாவழி பிராமணர்கள் இருக்காங்க. ஆனால் நீங்கள் பிரம்மானுடைய வாய்வழி வம்சாவழி குழந்தைகள். பிரம்மாவுடைய குழந்தைகளுக்கு ஈஸ்வரனாகிய தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்குது. இப்போ உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு இல்லையா? பிராமணராகிய நீங்கள் வேறு, அவர்கள் வேறு. பிராமணர்களாகிய நீங்கள் இருப்பது சங்கம யுகத்தில், அவங்க துவாபர கலியுகங்களில் இருக்காங்க. இந்த சங்கமயுக பிராமணர்களே தனிப்பட்டவர்கள் வேறு அப்படின்றார் பாபா. இந்த தந்தை சொல்கின்றார், அனைத்து ஆத்மாக்களும் எனக்கு குழந்தைகள் ஆவார்கள். நீங்கள் இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள். இது யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைப்பது எளிதாகும். சிவபாபாவுக்கு தனது சரீரம் கிடையாது. சிவஜெயந்தி கொண்டாடுகின்றனர், ஆனால் அவரது சரீரத்தை பார்க்க முடிவதில்லை. மற்ற அனைவருக்கும் சரீரம் இருக்கின்றது. அனைத்து ஆத்மாக்களுக்கும் தத்தமது சரீரம் இருக்கின்றது. சரீரத்துக்கு தான் பெயர் கூட வைக்கப்படுது. பரமாத்மாவுக்கு அவருக்கென்ற சரீரம் கிடையாது. ஆகவே அவர் பரமாத்மா என்று சொல்லப்படுகின்றார். அவருடைய ஆத்மாவுக்கு தான் சிவன் என்ற பெயர் கூட இருக்கு. அது ஒருபோதும் மாறுறது கிடையாது. ஏன்னா அவர் சரீரமே இல்லை, சரீரத்தில் வர்றதே கிடையாதுன்னும் போது அவர் பேர் மாறுறதே கிடையாது. ஆனால் ஆத்மா பாருங்க, பல்வேறு பிறவிகள் எடுக்கும் பொழுது அதனுடைய பெயர், சரீரத்துடைய பெயர் மாறிக்கிட்டே இருக்கு. குருவினர் ஆகும்போது கூட பேர் மாறுது இல்லையா? அவங்க தீட்சை கொடுத்தாங்க, பேர் வந்து மாற்றி வச்சுப்பாங்க. உங்களில் கூட ஆரம்ப காலத்தில் பாபா எல்லாருக்கும் வந்து பேர் புது பேர் வச்சார். ஆனால் எவ்வளோ பேர் ஓடி போயிட்டாங்க. அதனால் இப்போ அந்த பேர் வைக்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டார் பாபா.
சில பேருக்கு வைக்கிறது, சிலருக்கு வைக்காமல் இருந்தால் அதுவும் சரியில்லை. அதனால் இப்போ வைக்கிறது கிடையாது. பாபா நாங்கள் உங்களுடையவர்களாக ஆகிவிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் சரியான விதத்தில் என்னுடையவர்களாக ஆவது கிடையாது. வாரிசு ஆவதற்கு கூட ரகசியம் இருக்குது, அது தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. பாபாவை சந்திக்கிறதுக்காக வராங்க, ஆனால் வாரிசுகள் அல்ல. வாரிசு இல்லைன்னா வெற்றி மாலையில் வர முடியாது. நல்ல நல்ல குழந்தைகள் நாம் வாரிசாக இருக்கோம் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் பாபாவுக்கு தெரியும் இவங்க வாரிசு கிடையாதுன்னு சொல்லிட்டு. வாரிசு ஆவதற்காக பகவானை தான் வாரிசு ஆக்க வேண்டும். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்வதும் கஷ்டமாகும். பாபாவை வந்து வாரிசாக ஆக்கணும், பாபா வந்து நம்மளை வாரிசாக ஆக்குவார். இதுதான் அந்த ரகசியம். வாரிசு என்று யார் புரிந்து கொள்ளப்படுகின்றனர் என்பதையும் பாபா புரிய வைக்கின்றார். பகவானை யாராவது வாரிசாக ஆக்கி கொண்டால் ஆஸ்தி கொடுக்க வேண்டும். அப்பொழுது பிறகு தந்தை தன் வாரிசாக ஆக்குவார். அப்போ அப்பா அவர் ஆஸ்தி கொடுப்பாரு. ஆஸ்தியை ஏழைகளை தவிர எந்த பணக்காரரும் தர முடியாது. மாலை எவ்வளவு குறைவானவர்களாக உருவாகிறது. இதை கூட யாராவது பாபாவிடம் கேட்டால் பாபா சொல்லிடுவார், நீங்கள் வாரிசாவதற்கான உரிமை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய பொதுவான விஷயம். வாரிசு ஆவதிலும் கூட மிகவும் புத்தி தேவை அப்படின்றார் பாபா. இந்த லட்சுமி நாராயணர் உலகின் எஜமானர்களாக இருந்தாங்க. ஆனால் இந்த எஜமான தன்மையை எப்படி அவங்க அடைஞ்சாங்க என்பதை யாரும் அறிவதில்லை. இப்போ உங்களுடைய லட்சியம் குறிக்கோள் முன்னால் இருக்குது, நீங்கள் அந்த மாதிரி ஆகணும்னு குழந்தைகள் சொல்கிறீங்க. குழந்தைகளை கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் சூரிய வம்சத்தில் லட்சுமி நாராயணர் தான் ஆவோம், சந்திர வம்சத்தில் ராமன் செய்தியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. லட்சுமி நாராயணர் ஒருபோதும் எப்பொழுதும் யாரும் தவறாக கூறியப்பட்டதாக கேள்விப்பட்டது கிடையாது. ஆனால் ராமர் சீதையை சாஸ்திரங்களில் இழிவாக செய்துட்டாங்க இல்லைங்களா? அவர் வந்து நெருப்புலாம் வச்சு தாண்ட வச்சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. சிவபாபா மற்றும் கிருஷ்ணரும் கூட சிந்தனை நிந்தனை செய்யப்பட்டது. நான் குழந்தைகளாகிய உங்களை இந்த அளவு உயர்ந்திலும் உயர்ந்தலாக ஆக்குகிறேன் என்று தந்தை கூறுகின்றார். லட்சுமி நாராயணர் வந்து யாரும் நிந்தனை செய்யறது கிடையாது என்றார் பாபா. கிருஷ்ணனுடைய ஆத்மா அதே தான். ஆனால் அது தெரியாத காரணத்தினால கிருஷ்ணரை வந்து நிந்தனை செஞ்சுட்டாங்க. லட்சுமி நாராயண கோயில் கூட எவ்வளோ மிக மிக குஷியாக கட்டுறாங்க. உண்மையில அந்த ராதா கிருஷ்ணனுடைய கோயில் தான் கட்டணும். ஏன்னா அவங்க தான் சதோ பிரதானமாக இருந்தவர்கள் இல்லைங்களா? லட்சுமி நாராயணர் சதோ, ஆனால் ராதாகிருஷ்ணர் குழந்தைகள் எப்பவுமே பவித்திரமானவங்க இல்லையா? மகாத்மாவுக்கு சமமானவங்க. அவங்களுக்கு வந்து இந்த விகாரத்தை பற்றி தெரியாது. ஆனால் சத்தியுகத்தில் பெரியவங்களுக்கு கூட விகாரம் என்றால் என்னவென்றே தெரியாது. இந்த ஐந்து புதல் அங்கே இருப்பதே கிடையாது. இந்த சமயம் இரவாக இருக்குது. சொர்க்கம் சத்தியுகம் என்பதால் அந்த அந்த காமத்துடைய சேட்டை அங்கே இருக்கிறது கிடையாது. எந்த விகாரமும் இருக்காது. இப்போ இரவில் ராவண ராஜ்யம், அனைவரும் விகாரிகளாக இருக்காங்க. சத்தியுகம் வந்தாலே நம்முடைய அனைத்து விகாரங்களும் சென்றுவிடும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். விகாரம்னா என்ன பொருள் என்பதே தெரிந்திருக்காது.
இந்த விஷயம் இது விஷம் நிறைந்த உலகம். நிர்விகாரி உலகத்தில் விகாரத்தினுடைய எந்த விஷயமும் இருக்காது. அதுக்கு தான் ஈஸ்வரிய ராஜ்யம் என்று சொல்லப்படுகின்றார் பாபா. பாபா சொல்றார், அனைவரும் சிவபாபாவை நினைவு செய்கின்றனர், பிரம்மாவை கூட நினைப்பதில்லை. இவர் அதாவது பிரம்மா தாமே சொல்கின்றார், சிவபாபா நினைவு செய்யுங்க, அதன் மூலமாக தான் பாவ கர்மங்கள் அழியும். வேறு யாரை நினைவு செஞ்சாலும் பாவ கர்மங்கள் அழியாது. கீதையில கூட என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஆஸ்தி கிடைப்பதே நிராகார தந்தையிடமிருந்து தான். தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளும் பொழுது சிவபாபாவை நினைவு செய்ய முடியும். நான் ஆத்மா என்பதை உறுதியாக நிச்சயப்படுத்த வேண்டும். எனது தந்தை பரமாத்மா ஆவார். அவர் சொல்கின்றார், என்னை நினைவு செய்தால்தான் உங்களுக்கு ஆஸ்தி கொடுப்பேன். நான் அனைவருக்கும் சுகம் கொடுக்கின்றேன். நான் அனைத்து ஆத்மாக்களையும் சாந்திதாமம் அழைத்து செல்கின்றேன். யார் கல்பத்திற்கு முன்பு தந்தையிடமிருந்து ஆஸ்தி எடுப்பார்களோ அவர்கள்தான் இப்போதும் வந்து ஆஸ்தி எடுப்பாங்க, அவங்க தான் பிராமணர்கள் ஆவாங்க அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த ஞானத்தின் சமஸ்காரத்தை எடுத்துகிட்டு சொ சொர்க்கத்துக்கு போகிறீங்க, பிறகு அதன் அடிப்படையில் அங்கே அதனுடைய பலன் கிடைக்கிது. இது கூட நாடகத்தில் பதிவாகுது. பிறகு ஞானத்துடைய நடிப்பை முடிந்து அடைந்துடுது. உங்களுக்கு எண்பத்தி நாலு பிறவிகளுக்கு பிறகு ஞானம் கிடைச்சிருக்கு. பிறகு இந்த ஞானம் மறைஞ்சிடுது. சொர்க்கத்தில் நீங்கள் இதனுடைய பலனை வந்து அனுபவம் செய்கிறீங்க. அங்கே வேறு எந்த தர்மத்தை சேர்ந்தருடைய படங்கள் முதலானவைகளாம் அங்கே இருக்காது. உங்களுடைய படங்கள் பக்தி மார்க்கத்தில் தான் இருக்கும். சக்தியிலோட யாருடைய படமும் இருக்காது. அங்கே தேவி தேவதைகள் மட்டுமே இருப்பாங்க அப்படின்றார் பாபா. நிறைய ஞான விஷயங்கள் இருக்குது. ஆனால் மாய என்ன பண்ணிடுதான், அடிக்கடி மறக்கட வச்சிருது. சிவபாபா நமக்கு படிப்பிக்கின்றார் என்ற நினைவு இருக்கணும். அவர் உயர்ந்திலும் உயர்ந்தவர். நாம் இப்பொழுது வீடு திரும்ப வேண்டும். எவ்வளவு சகஜமான விஷயங்கள். ஆனால் அனைத்தும் ஆதாரம் நினைவில் தான் உள்ளது. நாம் தேவதையாக வேண்டும், தெய்வீக குணங்களும் தாரணை செய்ய வேண்டும் அப்படின்றார் பாபா. இதில் கூட பாருங்களேன், கோபம் என்ற பூதம் இருக்குது, பற்றுதல் கூட இருக்குது. ஆனால் பற்றுதலால் யாருக்கு பற்று இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் துக்கம் ஏற்படுது. ஆனால் கோபப்பட்டால் அவங்களும் துக்கம் அடைகிறாங்க, மற்றவங்களையும் துக்கம் அடைய வைக்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, ஒவ்வொரு குழந்தையும் விசேஷமாக இந்த படிப்பு மற்றும் தெய்வீக குணங்கள் மீது கவனம் கொடுக்கணும். பல குழந்தைகள் கோபத்தின் அம்சம் கூட இருக்கிறது கிடையாது, நல்லா இருக்கிறாங்க. ஆனால் சிலரோ கோபத்தில் வந்து மிகவும் சண்டை போடுறாங்க. நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்து தேவதை ஆக வேண்டும் என குழந்தைகள் சிந்தனை செய்யணுன்றார் பாபா. ஒரு பொழுதும் கோபத்தோடு பேசக்கூடாது. யாராவது கோபித்து கொண்டால் இவருக்குள் கோபம் என்னும் பூதம் உள்ளது என புரிஞ்சுக்கிங்க. அவர்கள் பூதநாதன் பூதநாயகி ஆகிவிடுகின்றனர். இப்படிப்பட்ட பூதம் உள்ளவர்களுடன் ஒருபோதும் பேசக்கூடாது அப்படின்றார் பாபா. ஒருவர் கோபத்தில் வந்து பேசினார், பிறகு மற்றவர்களுக்கும் கூட பூதம் வந்துவிட்டால் பூதங்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு கொள்ளும்.
அவங்க முன்னாடி இருக்கக்கூடாது, இல்லைன்னா என்ன ஆகிடும், நமக்குள்ளார அந்த பூதம் வந்துடும். அதனால் மனிதர்கள் வந்து ஒதுங்கிக்கிறாங்க, பூதத்திற்கு முன்னாடி நிற்கக்கூடாது, இல்லைன்னா பிரவேசம் ஆகிடும் அப்படின்றார் பாபா. தந்தை வந்து அசுர குணங்களை நீக்கி தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வைக்கிறாரு. தெய்வீக குணங்களை தாரணை செய்வித்து தேவதையாக ஆக்குவதற்காக நான் வந்துள்ளேன் என தந்தை சொல்கின்றார். நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைகள் அறிவார்கள். தேவதைகளின் படங்கள் முன்னால் உள்ளன. கோபம் கொள்பவரிடமிருந்து ஒரேடியாக ஒதுங்கிவிடுங்கள் என்று பாபா புரிய வைத்திருக்கின்றார். நம்மளை பாதுகாத்து கொள்ள யுக்தி தேவை, நமக்குள் கோபம் வந்துவிடக்கூடாது அப்படின்றார் பாபா. தன் மீதில் இரக்கம் காட்டணும் இந்த விஷயத்தில் அப்படின்றார் பாபா. தாரணிக்கான முக்கிய சாரம் பாபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு, ஞான சிந்தனை செய்து அதீந்திரிய சுகத்தில் இருக்க வேண்டும். யாருடனும் மூர்க்கமாக பேசக்கூடாது. யாராவது கோபத்துடன் பேசினால் அவரிடமிருந்து ஒதுங்கிவிட வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, பகவானின் வாரிசு ஆவதற்காக முதலில் அவரை வாரிசு ஆக்க வேண்டும். புத்திசாலிகளாகி தனது அனைத்தையும் தந்தைக்கு சமர்ப்பணம் செய்து பற்றுதலை நீக்க வேண்டும். தம்மீது தாமே இரக்கம் காட்ட வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. சாட்சி பார்வையாளராக ஆகி உயர்ந்த நிலை மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய தந்தைக்கு சமமான அவ்யக்த ஃபரிஸ்தா ஆவீர்களாக. நடந்தாலும் சென்றாலும் எப்பொழுதும் தன்னை நிராகாரி ஆத்மா மற்றும் செயல்கள் செய்யும் பொழுது அவ்யக்த ஃபரிஸ்தா என்ற உணர்ந்து இருந்தீர்கள் என்றால் எப்பொழுதும் குஷியில் மேலே பறந்து கொண்டே இருப்பீர்கள். ஃபரிஸ்தா என்றால் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள். அதனால தான் அவங்கள அந்த மேக கூட்டத்தில் அப்படி மதந்துட்டே இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த தேகத்தின் உலகத்தில் எது வேண்டுமானாலும் கடந்து சென்று கொண்டு இருக்கட்டும், ஆனால் சாட்சி பார்வையாளராக ஆகி அனைத்து பாகங்களையும் பார்த்து கொண்டே இருங்கள் மற்றும் சக்தி கொடுத்து கொண்டே இருங்கள். இருக்கையில் இருந்து இறங்கி சக்தி கொடுக்கப்படுவது இல்லை. உயர்ந்த நிலையில் நிலைத்திருந்து விருத்தி, உள்ளுணர்வு, திருஷ்டி, பார்வை மூலமாக சகயோகத்தின் சகாஷ் சக்தி கொடுத்துட்டு இருங்கன்றார் பாபா. மிக்ஸ்க்கு கலப்படமாக இருந்தால்ல. அப்பொழுது எந்த ஒரு விதமான வாயுமண்டலத்தில் இருந்தும் பாதுகாப்பாக இருந்து அவ்யக்த ஃபரிஸ்தா பவ என்ற வரதானமுடையவராக இருப்பீங்க அப்படின்றார் பாபா. பாபா இன்னைக்கு ஸ்லோகன் சொல்கிறாங்க. நினைவின் பலம் மூலமாக துக்கத்தை சுகமாகவும் அசாந்தியை சாந்தியாகவும் பரிவர்த்தனை செய்யுங்கள் என்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.